அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசியில் நடந்திருக்கிற மாற்றங்கள், மக்கள் தற்போது சந்திக்கிற இருக்கு கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பற்றி இதில் சின்னதாக ஒரு காணொலியில் பார்ப்போம். ஸோ எல்ஐசியில் என்னென்ன நிகழ்வுகளை மக்கள் சந்திக்கிறாங்க அப்படின்னா, தற்போது எல்ஐசியில் பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு லட்சம் இருந்துச்சு, இப்போ எல்லாமே ரெண்டு லட்சமாக மாற்றிட்டாங்க. காரணம் ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு எல்லாரும் வந்து வருமானம் எல்லாத்துக்கும் கூடி போச்சு, அதே அளவுக்கு செலவுமே கூடி போச்சு தான். அதை வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. பட் வருமானம் கூடியதுனாலையும் எல்ஐசிலையும் பாலிசியுடைய விலை வந்து கூடிருச்சு. அதே மாதிரி சற்று பிரீமியமும் கூடிருச்சு. ஏன்னா முன்ன மாதிரி இல்லை, இப்போ வந்து ரிஸ்க் வந்து நிறைய இருக்கு. இன்னைக்கெல்லாம் வந்து நாற்பது வயசுலையும் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துடுறாங்க. முன்னாடிலாம் அறுபது அறுபத்தஞ்சு எழுபதுல தான் இருந்த ஒரு இறப்பு விகிதம் இன்று நாற்பது நாற்பத்தஞ்சுல கூட என்ன செய்யுது, சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால பாலிசியுடைய பிரீமியமும் கூடியிருக்கு என்பதை மக்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த காணொலி. ஸோ முன்பை விட தற்பொழுது பிரீமியம் சற்று கூடுதலாக இருக்கிறது. நீண்ட காலத்திற்கு பாலிசி எடுத்தால் மட்டுமே குறைவான பிரீமியம் செலுத்துமாறு தோன்றும். அதாவது ஷார்ட் டேர்ம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா பிரீமியம் ரொம்ப ஹையா தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் கட்டக்கூடிய காலத்தையும் பாலிசி எடுக்கக்கூடிய காலத்தையும் நீண்ட நாள் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா லாங் டேர்ம் பாலிசி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்ஐசி கொஞ்சம் ஒரு பதினாறு வருஷம், ஒரு இருபத்தோரு வருஷம், இருபது வருஷம் அந்த மாதிரி நீங்க எடுத்தாதான் எல்ஐசியில பொறுத்தளவு அது ஒரு பயனுள்ளதா இருக்கும். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பிரீமியம் கட்டலாம். ஆனால் வெயிட்டிங் பீரியடோட உங்க பாலிசி இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் காப்பீடும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாங் டேர்ம் பாலிசி எடுப்பதற்கு எல்ஐசியில முயற்சி பண்ணுங்க. ஸோ எல்ஐசியில பாலிசி எடுப்பவர்கள் கடைசி வரை பாலிசியை தொடரும் எண்ணத்துடன் எடுக்க வேண்டும். காரணம், இதில் சரண்டர் என்று நீங்கள் வந்தால் எல்ஐசி நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கவே கிடைக்காது. இருக்கிறதுலேயே எல்ஐசியில கொஞ்சம் மோசமான ஒரு செயல்பாடுனா அது சரண்டர் தான். காரணம் என்ன அப்படின்னா, சரண்டர்ன்றது ஒரு அக்ரிமெண்ட் முறிவு தான். முறிவுக்கு ஓரளவுக்கு பிடித்தம் போக கொடுக்கலாம். பட் நீங்க இவ்வளவு நாள், அதாவது ஒரு அஞ்சு வருஷம் பிரீமியம் கட்டினாலும் உங்களுடைய போனஸ் வந்து ஆட் ஆகுதுன்னு சொல்றது என்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியல. பட்டு நடைமுறையில் அப்படிதான் இருக்கு. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு போனஸ் இவ்வளவுன்னு சொல்றாங்க. மினிமம் ஒரு மூவாயிரம் ரூபாயோ எவ்வளவோ, அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு ஆட் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஒரு தீர்வு எப்ப வரும்னு எனக்கும் தெரியல. ஸோ அது வந்து ஒரு பேட் சுச்சுவேஷன் தான். காரணம் என்னன்னா, சரண்டருக்கு மக்கள் போகக்கூடாதுன்னு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ சரண்டர் போனீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்க பரிதாபத்திற்குரியவர்களாக இருப்பீர்கள். நீங்க எதிர்பார்த்த பணம், ஒருவேளை நீங்க பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருந்தாலும் ஒருவேளை சரண்டருக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறது ஆறு ரூபாய் கிடைக்கும், அஞ்சு ஐநூறு தான் கிடைக்கும். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ சரண்டர் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது. ஸோ எல்ஐசியில சிறிது சேமிப்போம் சாரி சிறிதாக சேமிப்பும் அதிக காப்பீடு கிடைக்க வழிவகை செய்கிறது. அதை தெரிவு செய்யும் பொழுது சரியான முறையில் தெரிவு செய்யுங்கள். ஸோ எல்ஐசி வந்து எதற்காக அப்படின்னா சேமிக்கிறதுக்காக கிடையாது. எல்ஐசி வந்து காப்பீடு தான் முக்கியம். இதில் காப்பீடு எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒன்றுக்கு மூணு பாலிசியை வாங்கி ஒரு ஏஜென்ட் கிட்ட கேளுங்க. எடுத்தோன்னே ஒரு பாலிசியில போட்டுட்டு போற மாதிரி பார்க்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த செய்ய எப்படி நீங்கள் வந்து சரியான பாலிசி தெரிவு செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு என்ன செய்யும், பலமாக இருக்கும். தற்போது ஐடி சார்பாக பாலிசி கேட்டாலும் பலரும் தவிர்க்கிறார்கள். ஆனால் டேர்ம் இன்சூரன்ஸ் என்பது தவிர்க்க முடியாது. இது உங்கள் குடும்பத்திற்கு மிகவும் அவசியமானது. அதை தவற விடாமல் எடுத்து பயனடையுங்கள். ஸோ எல்ஐசியில் முக்கியமான எல்ஐசி எதற்காக உருவாக்கப்பட்டதுனால காப்பீடு தான். அதில் முக்கியமாக டேர்ம் இன்சூரன்ஸ் மற்ற கம்பெனியோட நம்ம கம்பெனி வந்து மிகவும் குறைவான பிரீமியத்தில் என்ன செய்யுது, டேர்ம் இன்சூரன்ஸ் தருது. குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் பாலிசி இருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பயனடைங்க. எல்ஐசியில் வந்து பிரீமியம் குறைவாக இருக்கிறது என்று லாயல்ட்டி அடிஷன் உள்ள பாலிசிகளை எடுப்பதை தவிருங்கள். ஸோ எல்ஐசியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு என்ன செய்யாதீங்க, தயவுசெய்து லாயல்ட்டி அடிஷன் உள்ள பாலிசிகளை எடுக்காதீங்க. லாயல்ட்டி அடிஷன் நிறுவனம் என்ன எப்படி தருது என்பது யாருக்குமே தெரியாது. அவங்க கொடுக்கும் போது நம்ம அதை வாங்கிட்டு போற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. அது ஏஜென்டாகி எங்களுக்கு சில நேரங்களில் பிரச்சனையாகவும் இருக்கிறது, கஸ்டமருக்கு அதை விட பிரச்சனையாக இருக்கிறது என்பதை இதில் தெரியப்படுத்துகிறேன். ஒரு சில பாலிசிகள் நிலையான போனஸ் என்று பாலிசிகள் இருக்கிறது. அவற்றிலிருந்து ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஆண்டாண்டுக்கு அறிவிக்கப்படும் போனஸ் என்பது வருடங்கள் போக போக உங்களுடைய போனஸ் செலவுகள் குறையும், போனஸ் செலவு போனஸ் செலவுகள் குறையும், போனஸ் செலவுகள் மாத்திட்டுங்க. ஸோ தவறுதலாக அங்கே இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா எல்ஐசியில் வந்து ஸ்டாண்டர்டு போனஸ் கேரண்டி அடிஷன் சொல்லுவாங்க. ஸோ கேரண்டி அடிஷன் உள்ள பாலிசிகளை நீங்கள் தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா அந்த பாலிசி ஒரு சிறப்பான பாலிசியாக இருக்கும். இதே இது declaration bonus every year declaration பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய லாபம் குறைவாக இருக்கும். பட் அதில் காப்பீடு திட்டங்கள் சிறிது நிறையா இருக்கும். கேரண்டி அடிஷன் உள்ள பாலிசியில் சிறிது ப்ரீமியம் கூடுதலாக இருக்கும். ஸோ கஸ்டமர் ஒரு ஏஜென்ட் உங்ககிட்ட வந்து பேசும்பொழுது அவர் அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும்னா கஸ்டமரை எப்படியாவது எல்ஐசியில் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா எனக்கு ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக வரக்கூடிய எல்ஐசி பாலிசியாக சொல்லுங்கன்னு கேட்பீங்க. ஸோ ப்ரீமியம் கம்மியாக வருதுன்னா லாபமும் கம்மியாயிரும் அப்படின்றத இந்த தகவல் மூலியமாக தெரியப்படுத்துகிறேன். ஸோ பாலிசி தேர்வு செய்யும் பொழுது காப்பீடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையும் அதன் மூலம் குடும்பத்திற்கு என்ன பாதுகாப்பு கிடைக்கிறது என்பதை முதலில் கவனியுங்கள். பிறகு பிரீமியத்தை பாருங்கள். நீங்கள் பிரீமியம் கட்டும் காலத்தையும் பாருங்கள். ஸோ பிரீமியம் எவ்வளவு கட்டுறீங்க, எத்தனை வருஷம் கட்டுறீங்க, அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன அப்படின்றது இன்னைக்கு டேட்ல பார்ப்பீங்க. பட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டேட் என்ன ஆகும், குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கேரண்டி அடிஷன் உள்ள பாலிசிகள் குறைவதற்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. But declaration bonus declaration every year பண்ணாங்கன்னா அங்கே வந்து உங்களுக்குடைய இது வந்து ரொம்ப குறைவாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ உங்கள் எதிர்கால நலன் கருதி எடுக்கும் பாலிசியை முடிவு வரை பிரீமியம் செலுத்தி அதற்கான போனஸை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ எல்ஐசியில் பாலிசின்னு எடுத்துட்டீங்கன்னா தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் அதை நிறுத்தாமல் என்ன செய்யுங்க, கட்டி முடிங்க. அதுதான் ஒரு நிலையான ஒரு வருமானமாக இருக்கும். இடையில சரண்டர் லோன் வந்து தேவைப்படுற நேரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வேறு வேற யார்ட்டையோ போய் லோன் வாங்கி கடனாளி ஆகிறத விட நீங்கள் கட்டுற பாலிசியிலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு காப்பீடும் கிடைக்கிது, தேவைப்படும் பொழுது லோனும் கிடைக்கிது. யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டியது. இன்றைக்கி கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே உங்களுக்கு அக்கௌண்ட் என்ன செஞ்சிடும், பணம் ஏறிடும். அந்த அளவுக்கு எல்ஐசியில் கொடுக்குறாங்க. பட் லோனு அமௌண்ட்டு நீங்கள் கட்டினதுலேருந்து ஒரு எழுபது பர்சன்டேஜ் தான் கிடைக்கும். பத்தாண்டுக்கு மேலே தான் போனஸும் சேர்ந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகை உயர்ந்து காமிக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். புதிய பாலிசி எடுப்பது தொடர்பாகவும் மற்ற பாலிசி தொடர்பான ஆலோசனைக்கும் இந்த நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Double eight two five six double double two three one ஃபோரில். இதில் என்னென்னா இப்போ வேறு ஏதாவது ஒரு நிறுவனத்தில் நீங்கள் பாலிசி போட்டிருப்பீங்க, அந்த நிறுவன டேட்டாவை என்னால் பாலிசியை பார்த்து சொல்ல முடியாது. பட் உங்கள் பாலிசி தகவல்கள் என்னன்னு எனக்கு அனுப்பினீங்கன்னா இந்த பாலிசியில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். அதனால அது என்னால் சொல்ல, பட் இதுக்கு எவ்வளவு கட்டணும், எவ்வளவு ப்ரீமியம் கட்டணும் என்னால் சொல்ல முடியாது. இந்த பாலிசிக்கு எவ்வளவு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு வேணால் என்னால் சொல்ல முடியும். ஸோ அதனால் கேட்கும் பொழுது அதை கொஞ்சம் தெளிவாக கேளுங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள், பாலிசி எடுங்க. இல்லை இது வேற உங்களுக்கு எல்ஐசி சம்மந்தமாக எனக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் சரியான முறையில் வழங்குவதற்கு தயாராக இருக்கேன். கொஞ்சம் டிஜிட்டலைஸ்டாக நான் பண்ண முடியாததுக்கு வருத்தப்படுறேன். ஏன்னா இது வந்து இந்த சேனல் வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக மட்டும்தான் இருக்கும், மித்தபடி டிஜிட்டலைஸ்டாக இருக்காது. ஸோ அதை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வந்துச்சுன்னா சிறப்பாக பண்ணுறேன். இப்போதைக்கு இது வந்து ஆலோசனைகளுக்குரிய L I C, Star Health Insurance, Indian Cooperative Credit Society போன்ற பிஸ்னஸ் மட்டும்தான் நம்ம வந்து எல்லாமே வந்து ஃபினான்ஷியல் ஓரியன்டாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். New India assurance. So அது மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.